அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதரின் எளிமை. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஜாஹிர் பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிராமவாசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனது கிராமத்தில் இருந்து அன்பளிப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். அவர்கள் திரும்புகின்ற போது, கிராமத்திற்கு திரும்புகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருக்கென பிரயாண தேவைகளை தயார் செய்து தருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிர் இப்னு ஹராம் அவர்களுக்கு அவர்களை பற்றி தோழர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்ற போது, இதோ ஜாஹிர் இப்னு ஹராம் நமக்கு கிராமத்து தோழர், நாம் அவருக்கு பட்டணத்து தோழர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிர் இப்னு ஹராம் அவர்களை மிகவும் நேசிப்பவர்களாக இருந்தார்கள். அவர் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு முகமெல்லாம் சோர்வடைந்திருந்த வேளையிலே ஒரு நாள் கடை வீதியில் அவர் தனது பொருட்களை விற்பனை செய்து கொள்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் வந்து அவரை கட்டிப்பிடித்து கொண்டார்கள். அவர் யார் என்று திரும்பி பார்க்க முடியாதவாறு நடந்தது. அவர் யாரது, என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறிய போது அவர் விடுவிக்கப்பட்டார். திரும்பி பார்த்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து விலகாமல் அவர்களது நெஞ்சுடன் தனது முதுகை சேர்த்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிமையை விலைக்கு வாங்கிக் கொள்பவர் யார் என கூறத் தொடங்கினார்கள். உடனே ஜாஹிர் இப்னு ஹராம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, விற்பதாக இருந்தால் என்னை மிகவும் விலை மதிப்பு குறைந்தவனாக நான் கருதுகிறேன் என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்றாலும் நீர் அல்லாஹ்விடம் குறைந்த மதிப்புடையவர் அல்லர், நீ உயர்ந்த மதிப்புடையவர் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்னது அஹமது என்ற நூலிலே 12648 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிராமவாசியாக இருந்தாலும் சரி, பாமர மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களோடு நெருங்கி பழகும் தன்மை கொண்டவர்கள். யாரையும் எந்த சூழ்நிலையிலேயுமே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைத்து மதிப்பிடுவதில்லை. அதனால்தான் அவர்கள் இந்த கிராமவாசியை கட்டிப்பிடித்து அவரோடு நடந்து கொண்ட விதங்களை பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதா எல்லா நிலைகளிலேயுமே சர்வசாதாரணமாக பாமர மக்களோடு கலந்து இருக்க வேண்டும் என்று விரும்பியதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவர்களை பாதுகாப்பதற்கென்று படைபட்டாளங்கள் எல்லாம் இல்லை. அவர்கள் வாழ்வதற்கு அரண்மனை போன்ற வீடுகளெல்லாம் இல்லை. மிகவும் எளிமையான முறையிலே அவர்களுடைய வாழ்வியல் கழிந்து முடிவுக்கு வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சக மனிதர்களையும் பாகுபாடின்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.